தலைவாசல் சட்டமன்ற தொகுதி முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜம்மாள் தற்போது மறைவுற்ற செய்தி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள ஆரகலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜம்மாள் இவருடைய கணவர் வையாபுரி ராஜம்மாள் சேலம் மாவட்டம் முன்னாள் சட்டமன்ற தலைவாசல் தொகுதியில் இரண்டு முறை காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் தலைவாசல் சட்டமன்ற தனி தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் மீண்டும் காங்கிரஸ் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றார் பின்னர் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு இடையே ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக கட்சியிலிருந்து விலகினார் ராஜம்மாள் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவிலும் இணைந்தார் அதிமுக இரண்டாக பிரிந்தபோது ஜெயலலிதா அணியிலிருந்து தலைவாசல் தொகுதியில் மீண்டும் ஜெயலலிதா அணி சார்பில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் நீண்ட காலமாக உடல்நிலை குறைகளால் பாதிக்கப்பட்டு வந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜம்மாள் வயது மூப்பு காரணமாக இன்று காலமானார் அவரது உடலுக்கு அதிமுக காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது